ஒரு திருடன் சார், பொய் சொல்றான், அவளோட சுத்துறான், இவரோட சுத்துறான், அங்கே போறான் என்று பொய் சொல்லிட்டு அங்கெல்லாம் போறான். இந்த வார்த்தை சந்தேகம் என்ற ஒரு பேய் அந்த குடும்பத்தை சின்ன பின்னமாக்குது. இந்த சந்தேகம் எங்கே இருக்கிறது, அந்த இடம் எங்கே முளைச்சிச்சு, அதை சரி பண்ணா சரியாயிரும். மனைவிக்கு கணவன் மீது சந்தேகம் மறுக்கல, இது எங்கே முளைச்சிச்சு, எந்த இடத்துல இந்த பிரச்சனை வருது, இன்னொருத்தரோட தன் கணவன் சுத்துவதற்கான காரணம் என்னன்னு கேட்டா அந்த கணவன் நம்மகிட்ட சொல்ற பதில், என் மனைவி எனக்கு சாதகமா நடக்கல, என் மேல அன்பா இல்லை, என் மீது அன்பு செலுத்தல, எனக்கு தகுந்தார் போல இல்லை. ஓல்டா இருக்கு. ம் இது எப்படி வந்துச்சு? இதை கொஞ்சம் சரி பண்ணுங்களேன். உங்களுக்கு தகுந்தார் போல நான் எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும், உங்களுக்காக நான் என்ன செய்யணும், கண்டிப்பா கொஞ்சம் அந்த இடத்த கிளியர் பண்ணுங்க. ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடத்துல பாவக்கிரகங்கள் சேர்ந்து செவ்வாய் பார்வை பெற்றா இந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதியோ சுக்கிரனோ ஆறுலயோ எட்டுலயோ மறைஞ்சா தன்னுடைய மனைவி தனக்கு தாம்பத்திய சுகத்தை சரியா தரலைன்னு தோணும் இல்லையா? இந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதி பதினொன்னுல போய் உட்கார்ந்து வேறு ஒரு இன்னொரு சுபக்கிரகம் பார்த்தா தன் மனைவி அல்லாமல் அல்லாமல் இன்னொருத்தர் மீது ஒரு ஈர்ப்பு வரும். இது வருவதற்கும் காரணம் நாம தான், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கு. அந்த ஈர்ப்பு அங்கே போகாம மறுப்பதற்கும் தடுப்பதற்கும் நம் ஜாதகமே வழிவகுத்து கொடுக்கும். அந்த மாதிரி தசாபுத்தி காலகட்டங்கள்ல அந்த கிரகங்கள் எதுவோ அந்த கிரகத்துக்கான வழிபாடுகளை பண்ணிட்டு அதற்கான உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம இருவருடைய நோக்கமும் வேறு ஒரு பக்கம் திசை திரும்பாது. இன்னொருவர் மீது ஈர்ப்போ, இன்னொருவர் கணவன் இன்னொரு மனைவி மீது ஈர்ப்போ வராது. நமது வாழ்க்கை நம் குடும்பத்தோடையே போயிடும். அப்போ நாம் நம் மனைவியோடு உறவு வைத்துக் கொள்வது, தாம்பத்திய சுகம் காண்பது நல்ல காதல். அதான உண்மை. இன்னொருத்தரோடு இன்னொரு மனைவியோடு இன்னொரு கணவனோடு நாம் காதல் வைத்துக் கொள்வது என்பது கள்ளக்காதல். அப்ப நமக்கு முக்கியம் நல்ல காதல் தாங்க, கள்ளக்காதல் தேவையில்லை. தாம்பத்திய உடலும் சுகமும் அது சரியானதாக இருக்கணும், நேர்மையானதாக இருக்கணும். ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போறான் அப்படின்னா அவன் சரியான மனிதனாக வாழ்ந்திருக்கிறானா, தன் குடும்பத்திற்கு தன் குழந்தைகளுக்கு நல்ல அப்பாவாக வாழ்ந்திருக்கிறானா? தன் மனைவிக்கு தன் கணவனுக்கு உண்மையான கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்கிறார்களா? இதுக்காக தான் அந்த ரெண்டு நாளா கோடுன்னு சொல்லி நான் லைன்ல வரல, ஆனாலும் பேசித்தானே ஆகணும். இப்படிப்பட்ட நிலைப்பாடு ஏற்படுகிறது அல்லவா? கணவன் மனைவியை சரியான பாதையில நாம பிடிச்சுக்கணும். மனைவியையோ கணவனையோ பார்க்குறீங்க, நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அவர்களை ஒருவர் ஒருவர் பார்க்கிற போது சொன்ன ஒரு புன்சிரிப்பு, குழந்தைகளோட கொஞ்சம் ஏதாவது ஒரு இடத்துக்கு மாசத்துல ஒரு நாள், மாசத்துல ரெண்டு நாள், அல்லது வாரத்துல ஒரு நாள் ஜாலியா சேர்ந்து போங்க. யார் கோபப்பட்டாலும், யாராவது ஒருவர் கோபப்பட்டால் ஒருவர் அதை நகைச்சுவையாக்குங்க. இப்போ வீட்டுக்காரர் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்றோம், அப்பா அவர்கிட்ட பணம் இல்லை, இருக்கிற பணம் போதுங்க, நம்ம சிம்பிளா பண்ணிட்டு இருக்கலாம், ஏன் வேண்டாம் வேஸ்ட் செலவு பண்ண வேண்டாம்னு சொன்னா வீட்டுக்காரருக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும். சூப்பர், நம்ம மனைவி தன்னுடைய பணத்துக்கு தகுந்தவாறு நம்மை நகர்த்துகிறாள். அது வாங்கணும் இது வாங்கணும் இதெல்லாம் வாங்க முடியல, உனக்கு எதுக்கு பொண்டாட்டி, உனக்கு எதுக்கு பிள்ளை, பிரச்சனை இங்கே தானே வெடிக்குது. பணம் என்பது மரத்துல காய்க்கல, சம்பாதிக்கணும். சில நேரம் அந்த பணம் இருக்கலாம், ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கலாம், பெரிய தொழில் பண்றவங்க கூட சில சமயம் லாக் ஆயிடுவாங்க. பணம் கிடைக்காம அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அப்ப அவர்களுக்கு பணம் கிடைக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னா அதற்கான வழியை காட்டுவது மனைவி.